Yes Gautham, of course yes. சரிம்மா, கொஞ்சம் டீ கேட்டம்மா, நீ ஏம்மா இவ்வளோ டீ கொடுக்குற?
நமக்கு எப்பயுமே நிறைய கொடுக்குது நம்ம.
டூ மச்சா பேசாத டாடி, போ டாடி.
அதை ஷேர் பண்ண அத்தனை பேர் இருக்காங்க லைவ்ல, அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறியா? அவங்களுக்கெல்லாம் தலைவலிக்குமே.
டாடி மீனா தங்கச்சி இருக்கிறது கண்ணு தெரியலையான்னு கேட்குறாங்க மீனா.
மீனா தான் கேட்டா சொல்லவே இல்லையே, எங்கம்மா போனான்னுட்டு. சாப்பிட்டியாமா?
ஷாப்பிங் ஆப்பா ஒன்று கூட இல்லை மீஷோ தவிர. எப்பவுமே சிரிச்ச மாதிரியே இருக்கிறாங்க. ஹாய்ங்க ஜனா, நீங்க சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? அட போடா கம்முனாட்டிங்களா, பேடு கமெண்ட் போகிற நாய்ங்களா போடா. நல்லா இருக்கேன் சக்தி, நீங்க எப்படி இருக்கீங்க? அதுக்கு பட்டுக்கு எத்திச்சு டாம்சி வேற பாப்பா.
அதுக்கு ஐயோ, இங்க போய் இவ்வளவு தள்ளி விட்டா உள்ள.
போச்சு போ, வட போச்சு போ. போ போ.
எப்படி எடுக்கிறது? டேடியெல்லாம் எடுக்கிறது.
சாப்பிட்டாச்சு, வாங்க டீ குடிக்கலாம். தூங்கணும் வினோத் பிரதர், நீங்க தூங்கலையா? சுத்தி வலம் வரீங்களா? ஏன்டா அதை பாரு, ஏதாவது திட்டிட்டு வந்தா நான் பேட் கமெண்ட் போற கமநாட்டி போடா அந்த பக்கம், சோமாரி நான்சென்ஸ்.
இரு.
ఉడక ఉంది, ఉడక ఉంది. டாடிமா தம்பி ஹாய் மாமான்னு சொல்லியிருக்காரு பாரு.
யாரு?
இதோ இங்க பேட் கமெண்ட் ஒழிக்கும் சங்கம்னு ஒரு தம்பி வருவார்ல.
ஓ அவரா? ஹாய் ஹாய் பிரதர், நல்லா இருக்கீங்களா? மீனா
அண்ணா தோசை ஒரே தலைவலி அண்ணா.
ஐயோ மாமா இங்க டீ தராமா, டீ போட்டு வச்சிருக்கம்மா மாமா.
ஆமா மனோஜ்.
அண்ணா வீடு இருக்குமா மாமா நீ.
புரியல பிரதர், வெற்றியின் ரகசியம் பிரதர் என்ன சொல்றீங்க? டீ வேணாங்க நான் பிரியாணி சாப்பிட்டேன். ஜான் வந்து பிரியாணி சாப்பிடுறா, டீ வேண்டாம். ஆமா சிஸ்டர் தூங்கல ப்ரோ. எங்களுக்கு டீ எல்லாருக்குமே இருக்கு, வாங்க குடிக்கலாம்.
எல்லாருக்குமே தான்.
சாப்பிட்டியா மாமான்னு கேக்குறாரு தம்பி.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
வாங்க டீ குடிக்கலாம். மாமா எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க.
அது கிண்டல் பண்றது.
ஏ பி
நீங்க நான் அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் அந்த மாதிரி வெட்டிட்டேன்னா அது ஒரு மாதிரி வித்தியாசமா பார்க்க முடியும்.
ஏன் విక్కార బాగా ఉంది, ఏమాట చెప్తావు? எங்க மாம்சுக்கு டீ யாதீஷ் வித்தியாசமா இருக்கு பேரு. குட் மார்னிங். போடா டேய் போடா, உங்க அம்மா கிட்ட போடா, எதுனாலும் உங்க அம்மா கிட்ட போய் பேசுங்க, நான் போங்கடா. பெத்து ரோட்ல தெத்தி விட்டுருக்காங்கல்ல, போய் தொலைங்கடா அந்த பக்கம், பண்ணாட பண்ணாதீங்களா.
என்ன ஜென்மங்கடா டேய்!
எங்க பெரிய ஆளை காணோம், ராம் வரல.
தெரியல.
அப்புறம் யாரு? நிறைய பேர் ஆளே காணுமே.
டைம் அவுட் கொடுக்கவே எல்லாருக்கும் நேரம் சரியா இருக்கு. படுபாவிங்க நாதாரிக்கு பிறந்த புறம்போக்குங்க.
மீனாவுக்கு ஸ்பேனர் கொடுத்துரு. மீனா இருக்கியாம்மா உள்ள?
என்னதான் பண்றது இவங்களை ஒழிச்சு கட்டுறதுக்கும் புரியல.
அதான் மீனாவுக்கு ஸ்பேனர் கொடு.
நான் திட்டு இச்சை இது பட்டால ரெண்டு ஜெயத்துல வந்துக்கா. லைட்டா கொட்டு. லைட்டு. ஹாய். பேட் கமெண்ட் போறதால என்னடா உங்களுக்கு வருது? ஏன்டா உயிர் எடுக்கிறீங்க? நடு நடுவுல வந்து படிக்காதீங்க, தள்ளி விடுங்க. தள்ளி தான் விட முயற்சி பண்றேன்.
ஆர்த்திமா கண்ட்ரோல்.
சரக்கு போட்டு வராங்க அக்கா. சசி இதே தான் வராங்க. பட்ட பகல்லையும் வரானுங்க கம்மநாட்டிங்க. நைட்டு தான் இல்லை, பகல்லையும் வரானுங்க. உயிரை எடுக்கிறானுங்க.
ஜான்.
யுவா அங்கிள், என்ன அங்கிள் உங்களுக்கு பிரச்சனை? ஹாய் சொல்லுங்க. ஹாய். நண்பர் ஒருத்தர் உங்கள் சொன்னார். Okay okay brother, okay, thank you. வெற்றி ரகசியம். என் அனைத்து சொந்தங்களுக்கும் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். அனைவரும் அக்காவிற்கு கிடைத்த ஒரு தவறான
ஆர்த்தி இல்ல அவனுங்களா?
என்ன பண்ணாலும் கேட்பாங்களா? வெக்கமோ இல்லை, மானமோ இல்லை, ஈனமோ இல்லை. ப்ளீஸ் யுவா அங்கிள், ஒன்றும் பிரச்சனை இல்லை டாடி. ఇది కొట్టు డాడీ. 5 నిమిషాలు అది టైం కొట్టు.
ఎవరికి?
లేదు.